வணக்கம் நண்பர்களே, infoston system சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். This is David. நம்ம செமிகண்டக்டர் சீரீஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். This is the fourth episode. Last எபிசோடில், அதாவது மூணாவது எபிசோடில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எலக்ட்ரான் என்றால் என்ன, ஒரு மின்சாரத்தை கடத்துறதுக்கு எலக்ட்ரானுடைய நகர்வு எவ்வளோ முக்கியம்னு பார்த்தோம். ஒரு அணுவில் எலக்ட்ரான் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். அதே சமயம் ஏன் நம்மளால் வந்து ஒரு பியூரஸ்ட் சிலிக்கானை வந்து நம்மளால் செமிகண்டக்டராக Transistor யூஸ் பண்ண முடியாதுன்னு பார்த்தோம். நீங்கள் தேர்ட் எபிசோட் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு இந்த எபிசோடு வாங்க, அப்போ தான் அந்த ஒரு கண்டினியூட்டி உங்களுக்கு இருக்கும், உங்களால் எளிதாக புரிஞ்சுக்கொள்ள முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலிக்கானை எப்படி வந்து நம்மளால் ஒரு கண்டக்டிவ் சிலிக்கானை மாற்ற முடியும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு பியூரஸ்ட் சிலிக்கானில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் வந்து அதோட சென்டர் பாயிண்ட், அதாவது நியூக்ளியஸோட ரொம்ப டைட்டாக பைண்டாக இருக்கும். அதனால் அந்த எலக்ட்ரான் வந்து நகர முடியாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போது ஒரு சிலிக்கானை ஒரு கண்டக்டிவ் சிலிக்கானை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை வந்து ஃப்ரீயாக மூவ் பண்ண வைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு அந்த சிலிக்கானோட இன்னொரு எலமெண்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு உதாரணமாக சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சுத்தமான தண்ணியை எடுத்துக்கோங்க. அந்த சுத்தமான தண்ணியில் எந்த மினரல்ஸ் இருக்காது. அதனால் நீங்கள் அதில் மின்சாரத்தை பாஸ் பண்ணும்போது அந்த கரண்ட் வந்து அதில் பாஸ் ஆகாது. அதே சமயம் அந்த தண்ணியை மாசுபடுத்துனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, அதில் மினரல்ஸ் ஆட் ஆயிரும். ஸோ உங்களால் வந்து அந்த தண்ணியில் வந்து கரண்ட் வந்து பாஸ் ஆகும். உதாரணமாக ஒரு சுத்தமான தண்ணியில் ஒரு உப்பு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது சோடியம் குளோரைடு ஆட் பண்ணும்போது அந்த குளோரைடில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் வந்து ஃப்ரீயாக நகரும். அப்படிங்கிறதுனால அந்த தண்ணி வந்து அந்த உப்போடு சேரும்போது அந்த தண்ணியும் என்னவா மாறிடும் அப்படின்னா மின்சாரத்தை கடத்தக்கூடிய ஒரு சொல்யூஷனாக மாறிடும். அதே மாதிரி தான் இப்போது தண்ணி எப்படி மாசுபடுத்துகிறோம், மாசுபடுத்தும் போது உங்களுக்கு கரண்ட் பாஸ் ஆகுது இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே இருக்க பியூரஸ்ட் சிலிக்கானை மாசுபடுத்த போகிறோம். அதாவது impurities அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்ண போகிறோம். Impurities அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா doping டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சிலிக்கானில் வந்து இன்னொரு எலமெண்ட்டை மிக்ஸ் பண்ணுவாங்க. அது பேர் phosphorus. இதை எதுக்கு மிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த சிலிக்கானை வந்து நெகட்டிவ் சார்ஜை க்ரியேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, அந்த ஃபாஸ்பரஸில் பார்த்தீங்கன்னா 5 valence electron இருக்கும். அதே சமயம் இந்த பியூரஸ்ட் சிலிக்கான் இருக்கக்கூடிய அணுவில் 4 valence electron இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஒரு பைண்ட் ஆகுது. இந்த ரெண்டு அணுவும் பைண்ட் ஆகும்போது சிலிக்கானில் 4 இருக்குது, இந்த ஃபாஸ்பரஸில் 5 இருக்குது. அப்போது ஃபாஸ்பரஸில் 1 எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா? அந்த ஒரு ஃப்ரீ வேலன்ஸ் எலக்ட்ரானால் என்ன செய்ய முடியும்னா ஈஸியாக நகர முடியும். அதனால் அது வந்து மின்சாரத்தை கடத்த முடியும். ஸோ நம்ம ஏற்கனவே லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோம், காப்பரை உதாரணமாக பார்த்தோம். காப்பர்லேயும் ஒரு ஃப்ரீ valence electron இருக்குது. அதனால தான் வந்து அது ரொம்ப ஃப்ரீயாக நகர முடிகிறதுனால அது ஹை கண்டக்டிவ் மெட்டீரியலாக நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சிலிக்கானில் phosphorus ஆட் பண்ணும்போதும் இதில் இருக்கக்கூடிய 5உம் அதில் 4 மிக்ஸ் ஆகும்போது 1 எக்ஸ்ட்ரா வர்றதுனால அந்த எலக்ட்ரானால் ஃப்ரீயாக நகர முடியும். அதனால் அந்த silicon வந்து ஒரு கண்டக்டிவ் சிலிக்கானாக மாறிடும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் இல்லையா, ஒரு எலக்ட்ரானோட நகர்வு ஏற்படும் போது அங்கே நெகட்டிவ் சார்ஜ் வந்து கிரியேட் ஆகும். ஸோ எங்கெல்லாம் வந்து நெகட்டிவ் சார்ஜ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு செமிகண்டக்டர், அதாவது silicon தேவைப்படுதோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா phosphorus மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ வந்து ஒரு பாசிட்டிவ் சார்ஜை கிரியேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா boron அப்படிங்கிற ஒரு எலமெண்ட்டை இந்த சிலிக்கானோட மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா boron எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் 3 valence electron தான் இருக்குது. ஆனால் அதே சமயம் சிலிக்கானில் 4 valence electron இருக்குது. இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது அந்த பைண்ட் ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் வந்து என்ன ஆகுதுன்னா, இங்கே 3 எலக்ட்ரான் இருக்கிறதுனால ஒரு வெற்றிடம் கிரியேட் ஆகுது இல்லையா? அந்த வெற்றிடம் கிரியேட் ஆகுறதை நிரப்புறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா முன்னால் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எலக்ட்ரான் வந்து அந்த வெற்றிடத்தை நிரப்பும். அது விட்டு வந்த வெற்றிடத்தை அதுக்கடுத்து இருக்கக்கூடிய எலக்ட்ரான் நிரப்பும். அதாவது அதை ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த வெற்றிடம் நகருது அப்படின்னா, அதாவது எலக்ட்ரான் விட்டு வந்த ஹோல் வந்து நகருது. அந்த வெற்றிடம் நகரும்போது, அதாவது அந்த ஹோல் நகரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கிரியேட் ஆகும். ஸோ அதனால் எங்கெங்கெல்லாம் பாசிட்டிவ் சார்ஜ் கேரி பண்ணக்கூடிய silicon தேவைப்படுதோ அங்கெல்லாம் boron மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு எங்கே phosphorus ஆட் பண்ணுறாங்க, எங்கே boron ஆட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், வேலன்ஸ் எலக்ட்ரானா என்ன அப்படின்னு. ஸோ நம்ம இப்போது வேலன்ஸ் எலக்ட்ரானா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வேலன்ஸ் எலக்ட்ரானை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், சரியா? இப்போது நீங்கள் ஒரு கிரவுண்டு போங்க. அந்த கிரவுண்டில் 2 ஈவெண்ட் நடக்குது. ஒன்று வந்து கிளாசிக்கல் மியூசிக்கல் ஈவெண்ட், இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் மியூசிக் ஈவெண்ட். இந்த மாதிரி 2 ஈவெண்ட் நடக்குது. அந்த ஈவெண்ட்டில் வந்து வெஸ்டர்ன் ஈவெண்ட்டில் ஒருத்தர் கிட்டார் வாசிக்கிறாரு, ஒருத்தர் பியானோ வாசிக்கிறாரு. இந்த கிளாசிக்கல் ஈவெண்ட் வந்தீங்கன்னா ஒருத்தங்க வீணை வாசிக்கிறாங்க, ஒருத்தங்க ஃப்ளூட் வாசிக்கிறாங்க. இதில் போய் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உதாரணமாக ஸ்டேடியம் மாதிரி உட்காந்துருக்காங்கன்னு அசியூம் பண்ணுங்கள். ரவுண்ட் ரவுண்டாக உட்காந்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் உட்காந்துருக்கவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா அந்த ஈவெண்ட்டை நடத்துகிறவங்களா இருக்கலாம். அதுக்கடுத்து உட்காந்துருக்கிறவங்க எல்லாரும் அந்த ஈவெண்ட்டு மேலே ரொம்ப நாட்டம் உள்ளவங்க, அந்த ஈவெண்ட் ரொம்ப பிடிச்ச, இப்போ கிளாசிக்னா எனக்கு ரொம்ப கிளாசிக் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து அந்த ஈவெண்ட்டில் உட்காந்துருக்கலாம். இப்போ வெஸ்டர்ன் ஈவெண்ட் போனீங்கன்னா அந்த வெஸ்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க அதில் உட்காந்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கடைசி ரவுண்டில் யார் உட்காந்துருப்பாங்க அப்படின்னா மியூசிக் நாலேஜ் இல்லாதவங்களாக இருக்கலாம், இல்லை சும்மா பொழுது போகலன்னு வந்து உட்காந்துருக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ என்னதான் இருக்குது போய் பார்ப்போமே அப்படிங்கிறவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, உள்ளே வந்து உட்கார மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப நாட்டமே இருக்காது. Means they not much interested in that, right? ஆனால் என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட் ரவுண்டில் வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க.
கிளாசிக்கில் உட்காந்துருப்பாங்க. என்னப்பா அது கிளாசிக் ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அப்படியே நகண்டு போய் வெஸ்டர்னை போய் பார்ப்பாங்க இல்லையா? அந்த வெஸ்டர்னில் என்ன இருப்பாங்க, வெஸ்டர்ன் ரொம்ப ரொம்ப நாட்டம் இல்லாதவங்க கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கிளாசிக் வருவாங்க. இவங்க யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, உள்ளே போய் உட்கார மாட்டாங்க இல்லையா? நம்மளும் அப்படி தானே பண்ணியிருக்கிறோம். நம்மளும் சில இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாதுன்னா ஒரு ஈவெண்ட்டில் நம்ம உள்ளே போய் உட்கார மாட்டோம், கடைசியில் உட்காந்துட்டு அப்படியே எழுந்திரிச்சு போயிடுவோம் இல்லையா? அது மாதிரி தான் இந்த கடைசியில் உட்காந்துருக்கிறவங்கள தான் valence electron அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேலன்ஸ் எலக்ட்ரான்ங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது இன்னொருட எலமெண்ட்டோட மிக்ஸ் ஆகக்கூடியதை valence electron சொல்கிறோம். நமக்கு ஆல்ரெடி தெரியும் ஒரு அணுவோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரு அணுன்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த நியூக்ளியஸ் அப்படிங்கிறதுக்குள்ள neutron proton இருக்கும். அந்த நியூக்ளியஸ்க்கு வெளியே ஷெல்லுன்னு சொல்லுவாங்க, அது பேர் அவுட்டர் ஷெல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த ஷெல்லில் தான் என்ன இருக்குன்னா எலக்ட்ரான் வந்து பிளேஸ் ஆகிருக்கும். அந்த ஷெல்லுலேயே கடைசியில் அட்மோஸ்ட் இருக்கக்கூடிய அந்த ஷெல்லில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை தான் valence electron சொல்கிறோம். அந்த வேலன்ஸ் எலக்ட்ரான்ங்கிறது எதனால் சொல்கிறோன்னா, எந்தெந்த எலக்ட்ரான் கடைசியிலிருந்து இன்னொரு எலமெண்ட்டோட மிக்ஸ் ஆகுதோ அதெல்லாம் valence electron. எது மிக்ஸ் ஆகும், அந்த கடைசி அவுட்டர் ஷெல்லில் உட்காந்துருக்கு பாருங்கள், அந்த எலக்ட்ரான் வந்து இன்னொரு எலமெண்ட்டோட மிக்ஸ் பண்ணும்போது ஒரு பைண்டு கிரியேட் ஆகும். அந்த எலக்ட்ரான் தான் என்ன பண்ணுன்னா இன்னொரு எலமெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த அணுவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட பைண்ட் ஆகும். அது மாதிரி தான் இங்கே phosphorus boron வந்து சிலிக்கானோட இருக்கக்கூடிய அந்த சிலிக்கானுக்குரிய வேலன்ஸ் எலக்ட்ரானும் இங்கே ஃபாஸ்பரஸில் இருக்கக்கூடிய போரானில் இருக்கக்கூடிய வேலன்ஸ் எலக்ட்ரானும் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு பைண்டு கிரியேட் ஆகுது. ஸோ இப்போ உங்களுக்கு valence electron என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு இல்லையா? நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம என்ன பார்ப்போம்னா, ஒரு டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர்னா என்ன, எப்படி வந்து இந்த சிலிக்கானை வந்து ஒரு இந்த மாதிரி boron added silicon, phosphorus added சிலிக்கானை டிரான்சிஸ்டரில் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். Thank you.